சென்னை பிரசிடென்சி காலேஜ் இரண்டாம் தமிழ் பண்டிதர் தொழுவூர் வேலாயுத முதலியார் ஆவார்கள். இவர் தமிழில் அதிபுலமை பெற்றவரும் ஆவார். அந்நாளில் தொழுவூர் வேலாயுதனாருக்கு அகவை 17 ஆகும். வள்ளலாருக்கு அகவை 26 ஆகும். வேலாயுதனாருக்கு வள்ளல் பெருமானின் புலமை மீது நம்பிக்கை இல்லாது இருந்தார். வள்ளல் பெருமானின் புலமையை பரிசோதிக்க எண்ணி வேலாயுத முதலியாரும் கடிய நடையில் தாமே 100 செய்யுள்களை இயற்றிக் கொண்டு வந்து, இவை சங்க செய்யுள்கள், பழைய ஏடுகளில் காணப்பட்டனவென்றும் பெருமானாரிடம் அச்செயுளை காண்பித்தார்கள். பெருமானார் அவற்றை கண்ணுற்று, இவை சங்க பாடல்கள் அன்று, சங்க பாடல்களில் இவ்வளவு குற்றம் இருக்காது, இவை பொருள்களில் இலக்கணம் தேரா கன்றுக்குட்டி பாடியவை என கூறினார். இதனை கேட்டதும் ஆணவத்தின் உச்சத்தில் இருந்த தொழுவூர் வேலாயுத முதலியார் அவர்கள் பேர் அதிர்ச்சியாயினர். பின் தம் செய்கைக்கு நாணி உண்மையை கூறி பெருமானாரிடம் சரணடைந்தார். இந்நிகழ்வை பின்னாளில் வேலாயுதனாரின் மகனான திருநாகேஸ்வர முதலியாரும் வேலாயுதனாரிடம் மாநில கல்லூரியில் பயின்ற பம்மல் சம்பந்த முதலியாரும் இவ்வரலாற்றை உண்மை என்று உறுதிப்படுத்துகின்றனர். நம் பெருமானாரிடம் பின்னாளில் தொழுவூர் வேலாயுத முதலியார் அவர்கள் முதல் மாணாக்கராக ஆனது குறிப்பிடத்தக்கது.